எல்லோருக்கும் இனிய வணக்கம். வர ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி என்ன விசேஷம் அப்படின்னா, அன்னைக்கு நிறைய விசேஷம் இருக்குது. அதில் ஒவ்வொரு விசேஷமாக பார்ப்போம். Banu sapthami. இந்த Banu sapthami என்ன, சப்தமி திதி, ரொம்ப உயர்வான திதி, ரத சப்தமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி சூரிய வழிபாட்டுக்குரிய மிகச் சிறப்பான நாள் அது. சூரியனுடைய கிழமையிலேயே அந்த சப்தமி திதி வந்தால் அதற்கு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு அப்படி என்று நம்முடைய பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு தான் அந்த நாளை அதை நோட் பண்ணுறாங்க. அப்போ மற்ற நாளில் நம்ம வந்து அந்த வழிபாடு செய்ய வேண்டியது இல்லையா அப்படின்னு சொன்னால், தினசரி சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. ஆனாலும் கூட இந்த Banu sapthami, அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் சப்தமி வர நாளில் நம்ம இந்த சூரிய வழிபாட்டை செய்வதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு பலன் நமக்கு கிடைக்குது. சூரியன் என்ன, நம்ம சூரிய வழிபாடு செய்யணும். எப்படி செய்யணும்? பகவானா நினைச்சு செய்யணும். சூரியனுக்கு அந்தர்யாமியாக இருக்கக்கூடிய நம்ம எந்த பொருளையும் பார்த்தோம்னா அந்த பொருளுக்குள்ள பகவான் இருக்கின்றான். எப்படி இருக்கிறான்? உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு இயக்கத்துக்கு காரணமாக இப்போ நம்ம உடல் இருக்கு, உடலுக்குள்ள ஆத்மா இருக்கு, ஆத்மாவுக்குள்ள பரமாத்மா இருக்கிறான். அதனால தான் நம்முடைய உடல் இயங்குது, இப்படி பேசுகிறோம். இப்போ ஒரு கேள்வி கேட்கலாம், அதனால் அது சூரிய நமஸ்காரம் அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா, எல்லா நாள்லையும் செய்கிறது தான். இருந்தாலும் அந்த நாளில் ஒரு சிறப்பு இருக்குது. ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது இல்லையா? எல்லா நாளும் வந்து இருந்தாலும் தீபாவளி அப்படிங்கிற நாள் வந்தால் அது ஒரு சிறப்பாக கொண்டாடுறோம். உத்திராடம் என்கிற நட்சத்திரம் மாதம் மாதம் வருது. ஆனாலும் கூட ஆடி மாதத்தில் உத்திராடம் வந்தால் ஆள வந்தால் நினைப்பு வந்துடுது. ஆவணி மாதம் ரோகிணி வந்தால் கண்ணனுடைய நினைப்பு வந்துடுது. நவமி திதி சித்திர மாதத்தில் வந்துட்டோம்னா உடனே வந்து ராமருடைய நினைப்பு வருது. அந்த மாதிரி இது வருஷத்தில் ஒரு சில நாள் இந்த காம்பினேஷன் நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறையா காம்பினேஷன் உண்டு. அந்த காம்பினேஷனுக்குன்னுட்டு ஒரு முக்கியமான ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அதுதான் Banu sapthami. அன்னைக்கு சூரிய நமஸ்காரம் ஸ்பெஷலாக நம்ம போய் பண்ணிட்டு அதன் மூலமாக கண்கள் ஒளி கிடைக்கும், ஆன்ம பலம் கிடைக்கும், அறிவு தெளிவு பிறக்கும். சூரியன் தரக்கூடிய அத்தனை வகையான பலன்களும் நமக்கு கிடைக்கும். தலையாய கோள் இல்லையா? எல்லா கோள்களும் அதனிலிருந்து ஒளி பெற்றுத்தான் பிரகாசிக்கின்றன. இப்போ சந்திரன் இருக்கிறான்னா சந்திரன் வந்து அதனுடைய ஒளியை வாங்கித்தான் சந்திரன் பிரகாசிக்குது. அதனால்தான் அது தந்தை என்று நமக்கு சொல்லுகின்றோம். அது சூரியனுக்கு பிதிர்காரகன் அப்படின்னுட்டு பேர். அப்போ அன்னைக்கு ஸ்பெஷலாக கொஞ்சம் சக்கரை பொங்கல் வச்சு சூரிய உதயம், அந்த சூரியனுடைய கிரணங்கள் வருகின்ற நேரத்திலே கிழக்கு பார்த்து நின்று நம்ம வெளியில வழிபட்டு விட்டு அந்த பொங்கலை அந்த சூரியனுக்கு காட்டி விட்டு நம்முடைய பூஜை அறையிலே வைத்து நம்ம பெருமாளை வணங்குவது ஒரு சால சிறந்தது. அதன் மூலமாக நமக்கு அளப்பரிய பலன்கள் கிடைக்கும். இது ஒரு பக்கம். ரெண்டாவது, அன்னைக்கு Garuda jeyanthi. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம கருட பஞ்சமின்னுட்டு ஒரு நாளை போட்டோம். பஞ்சமிக்கு அப்புறம் என்ன வருது? பஞ்சமிக்கு அப்புறம் ஆறாவது திதி சஷ்டி வருது. சஷ்டிக்கு அப்புறம் நமக்கு சப்தமி திதி வருது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே கருட பஞ்சமி போட்டோம்னா, கருட பஞ்சமிங்கிறது வேற, Garuda ஜெயந்திங்கிறது வேற. Garuda jeyanthi என்பது கோயில்களிலே எல்லாம் ஆடி மாதத்திலே சுவாதி நட்சத்திரம் வருகின்ற அந்த நாளிலே கருட ஜெயந்தியை விசேஷமாக கொண்டாடுவார்கள். எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலை அந்த கால சந்தி சொல்கிறோம் இல்லையா, அந்த திருப்பல்லாண்டு இந்த திருப்பாவையெல்லாம் சேவை சாற்றுமறையாகி அப்புறம் கருடனுக்கு விசேஷமான திருமஞ்சனம் நடக்கும். பல கோயில்களும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கருடன் என்று சொன்னாலே நமக்கு வேதம் என்றுதான் பொருள். மிகச்சிறந்த சேவையாக நாம் கருதுகிறோம். பறவையேறும் பரம்பொருளான்னுட்டு சொல்றார் இல்லையா. இந்த கருடனுடைய கதையை கேட்டால் நமக்கு அவர் ஒரு பிரமாதமான ஒரு கருத்தை நமக்கு பரப்புகின்றார். இந்த கஷ்யப மகரிஷிக்கு ரெண்டு மனைவிகள், கத்ருன்னுட்டு ஒரு மனைவி, வினதைன்னுட்டு ஒரு மனைவி. இந்த கத்ருவினுடைய குழந்தைகளெல்லாம் கார்கோடகன் இந்த மாதிரி பாம்புகளாக பிறந்தன. இது வினதைக்கு கருடன் உட்பட பறவைகளாக பிறந்தன. இது ஒரு விஷயம். இப்போ அந்த கத்ருவுக்கு வந்து எப்படியாவது வினதையை அடிமையாக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது ஒரு நாள் வானத்திலே உச்சிரவைஸ் அப்படின்னுட்டு ஒரு குதிரை, ஒரு குதிரையினுடைய உருவம் தெரிந்தது. அந்த குதிரை பார்த்தா வெளுப்பா இருந்தது. உடனே கத்ரு என்ன பண்ணா, இந்த குதிரையினுடைய வண்ணம் எதுன்னு கேட்கும்போது வினதை சொன்னா அது வெளுப்பு, இல்லை இல்லை அது கருப்புன்னுட்டு இவ சொன்னான். ஏ உடனே இவங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் ஆர்குமெண்ட் வந்தபோது அவ சொன்னா, அது கருப்பாக இருந்தால் நீ என்ன பண்ணுறேன்னா நீயும் உன்னுடைய குடும்பமும் எனக்கு அடிமையாக விட வேண்டும். அது வெள்ளை தான் இருந்தாலும் கூட இவ என்ன பண்ணுறா, அவர் சேலஞ்சு பண்ணுறான். உடனே இவ தன்னுடைய பையனான கருத்த நிற பாம்பாகி அந்த கார்கோடகனை போய் அந்த குதிரையினுடைய வாலில் போய் சுற்றிக்கிட்டு அது கருப்பு கலர் மாதிரி காமி என்னட்டு ஒரு விதமான ஆள் மாறாட்டம் மாட்டம் இந்த வண்ண மாறாட்டம் பண்ணுது. இது தாயின் பேச்சை கேட்டுக்கிட்டு அது சுற்றின உடனே எல்லாரையும் கூப்பிட்டு காமிக்குது. இந்த அம்மா சொல்லிச்சு இது வெள்ளை வாலுன்னு சொல்லிச்சு, நான் கருப்பு வாலுன்னு சொன்னேன், மேலே பாருங்க அது எந்த வால் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் சொல்கிறாங்க. அப்போ இந்த கார்கோடக பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறதால கருப்பாக தெரிஞ்சதால ஆமாம் ஆமாம் கருப்பு என்ன உடனே இந்த வினதையை வந்து வினதை வினதை சிறுவனாகிய இந்த எல்லாரையும் அடிமையாக்குது. உடனே தாயின் அடிமையை நினைத்து அந்த கருடன் பொங்குகின்றார். இது என்ன விடுதலைன்னுட்டு கேட்கும் பொழுது சொல்றா, தேவலோகத்திலிருந்து அமிர்தத்தை கொண்டுட்டு வந்தா உன்னையும் உங்க அம்மாவையும் நான் விடுவிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவர் தாயின் விடுதலைக்காக நேரா, ஏன்னா இப்பெல்லாம் தாயை கொண்டு போய் நம்ம எப்படி வச்சிருக்கிறோங்கிறதுக்கு இந்த கதை, ஒவ்வொரு கதையிலேயும் ஒரு சின்ன சின்ன சூட்சுமங்கள் இருக்கு. அந்த தாய் அன்பு மகன் அன்பு எல்லாம் வளர வேண்டும் என்று சொன்னால் இந்த கருடனை வணங்க வேண்டும். போன உடனே அதனால தான் கருடாழ்வாரை வணங்கணும், அப்புறம் தான் பெருமாளை போய் கும்பிடணும். சரி, இப்போ அதை என்ன பண்றா, அந்த இந்திரனோட சண்டை போட்டு அந்த அமிர்தத்தை கொண்டுட்டு வர்றார். தாய்க்காக கொண்டுட்டு வர்றாருன்ன உடனே இந்திரனும் போனா போது, ஆனால் கொஞ்சம் நேரம் தான் திருப்பி கொண்டுட்டு வந்து கொடுத்துடணுங்கிறான். உடனே இதை கொண்டு போய் தர்பையை பறித்து தர்பை மேலே வைக்கின்ற பொழுது சரி காமிச்சாச்சு, இவ போய் குளிச்சுட்டு வந்து இந்த அமிர்தத்தை தன்னுடைய மகன்களோடு சாப்பிடலாம் என்று நினைக்கின்ற பொழுது இந்திரன் கடகடன் வந்து எடுத்துட்டு போயிடுறான். அப்போ ஒரு சில துளிகள் அந்த தர்பையிலே கொட்டுது. உடனே நான் கொண்டாந்து கொடுத்துட்டேன், வச்சு காப்பாற்ற வேண்டியது ஓம் பொறுப்பு தானே அப்படின்றதால இந்த விடுதலை கிடைச்ச உடனே இந்த பாம்புகளெல்லாம் வந்து பார்க்குது, அந்த அமிர்த கலசம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே அந்த தர்பையில் போய் நாக்கை போட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு விழுந்துருக்குது இல்லையா, அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுது. அதனால நாக்கு கிழிஞ்சி அதுக்கு ரெட்டை நாக்குகளாக போய்விடுகிறது என்று ஒரு விஷயம். நமக்கு வந்து அனுமதிக்கப்படாதது, நம்ம வந்து தப்பான முறையிலே ஒரு விஷயத்தை அனுபவிக்கின்ற பொழுது என்ன விளைவு இருக்குங்கிறதுக்கு இந்த கதையை ஒன்று. அப்ப தாயினுடைய ஒரு நன்மைக்காக ஒரு மகன் பட்ட பாட்டை சொல்வது, அதுதான் கருடனுடைய கதை. இந்த கருடனுடைய கதையை கேட்டாலே தாய் அன்பு மகன் அன்பு இது ரெண்டும் அதிகரிக்கும் என்பார்கள். அன்னைக்கு என்ன விரதம் இருக்கணுமான்னா, விரதம் இருக்கிறீங்களோ இல்லையோ இது ரெண்டாவது பிரச்சனை. பக்கத்தில் எந்த பெருமாள் கோயில் போய் கருட சன்னதியில் போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி கருடனை வணங்குங்கள். பெரும்பாலான கோயில்களிலே நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட் பெருமாள் கோயில்களிலே அன்னைக்கு கருடனுக்கு விசேஷமான திருமஞ்சனம் நடைபெறும். அந்த திருமஞ்சனத்தை கலந்து கொள்ளுங்கள். ஒருவர் காலையில ஏந்திரிச்ச உடனே Garudapathu அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான நூல், பத்து செய்யுள்கள் அடங்கிய நூல். அந்த பத்து பாட்டையும் அவர் காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதை பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவர் காலை உணவையே சாப்பிடுவார். கொஞ்ச காலத்துல அவர் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து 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 பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டார். இந்த கோடீஸ்வரர் ஆகக்கூடிய ஒரு பெரிய புண்ணிய பலனை தந்தது எது என்று சொன்னால் இந்த Garudapathu. அது சகல தோஷங்களையும் நீக்கிவிடும். அது ஜாதக தோஷமா இருந்தாலும் சரி, சர்ப்ப தோஷங்களா இருந்தாலும் சரி. பொதுவாகவே நம்ம ராகு கேது தோஷங்களுக்கு நம்ம நாகப்பிரதிஷ்டை பண்ணி நாகங்களுக்கெல்லாம் பால் போட்டு புற்றும் புற்றுக்கெல்லாம் பால் ஊற்றி இப்படியெல்லாம் பண்றோம். இது ஒரு விதமான ஒரு விஷயம்னு வச்சுக்கிட்டாலும் கருடனை வணங்கி கருடனுடைய அருளை பெற்றுவிட்டாலே நாகதோஷங்கள் தானாக விளங்கிவிடும். ராமன் அந்த ராமாயணத்துல வந்து கீழே அந்த சர்ப்ப பானங்களாலே அவர் மயக்கமடைந்திருக்கிறது போல கீழே விழுந்திருக்கும் பொழுது கருடனுடைய அந்த பறந்துகிட்டு இருக்கிறார். அவர் பறக்கும் பொழுது அவருடைய அந்த காத்து பட்ட உடனே அந்த சர்ப்பங்கள் எல்லாம் விலகி மயக்கம் தெளிந்து எழுகிறார்கள் என்று ராமாயணத்திலேயே வருது. அதனால இந்த எல்லா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியது கருடத்வனின்னுட்டு ஒரு ராகம், ரொம்ப மங்களகரமான ராகம். மங்களம் கருடத்வஜ என்னட்டு கல்யாண மந்திரத்திலேயே அதை சொல்லுவாங்க. இப்போ அந்த கருடப்பத்துல பத்து பாட்டு இருக்கு. ஆனா ஒரு பாட்டாவது நீங்க சொல்லுங்க. அந்த பாட்டு இப்ப நான் படிக்கிறேன் பாருங்க. கீழே description பாக்ஸ்ல பத்து பாட்டையும் நாங்க கொடுத்துருக்குறோம். அந்த பத்து பாட்டை நீங்க வந்து பாராயணம் பண்றது நல்லது. அப்படி முடியாட்டி போனா இந்த ஒரு பாட்டையாவது அந்த Garuda jeyanthi அன்னைக்கு பாராயணம் பண்ணுங்க. மாயவனே ரகுராமா அருகே வா வா, வஞ்சனைகள் பறந்தோட நெஞ்சில் வா வா, காயம்பூ நிறமுடனே கனவில் வா வா, கருமுகில் மெழுத்தில் வா வா, நாயகனே என்னாவில் இருக்க வா வா, நாள்தோறும் முன்பாக துதிக்க வா வா, ஆயர்குல துதித்தவனே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாயே. பொதுவாக வைஷ்ணவத்திலே நேரடியாக நம்ம கருடனையோ இல்லை ஆஞ்சநேயரையோ இல்லை யாரையும் நம்ம டைரக்டாக கூப்பிடுறது கிடையாது. பெருமாளை வச்சு தான் கூப்பிடுறது வழக்கம். இதில் கூட கருடனை பார்த்தாலே பெருமாள் மேலே ஏறி போகிற மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நம்ம வணங்குறோம். இதுலேயே என்ன பண்ணுறோம், ஆயர்குல துதித்தவனே கருடன் மீதில், கண்ணனை தான் கூப்பிட்றோம். ஆனால் எப்படி கூப்பிட்றோம், ஓடும் புள்ளேரிங்கிற மாதிரி நீ கருடன் மீது வர வேண்டும். வேதத்தினுடைய அர்த்தமாகிய அந்த பரம்பொருள் வேதமாகிய அந்த கருடன் மீது ஏறி வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தம். அப்படி வந்தாலே சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் என்பதனாலே இந்த Garudapathu ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுகிறது. ரொம்ப எளிமையான பாட்டு. நான் சொல்கிற மாதிரி கிராமத்தில் ரொம்ப எளிதாக படிக்கலாம். மாயவனே ரகுராமா அருகே வா வா, வஞ்சனைகள் பறந்தோட நெஞ்சில் வா வா வா, ஆயர்குல துதித்தவனே கருடன் மீதில் அன்புடனே ஏறி வந்து அருள் செய்வாய். எவ்வளோ எளிமையாக இருக்கு பாருங்க. பத்து பாட்டு. இது இன்னும் கூட கிராமத்தில் இந்த பத்து பாட்டையும் ம மனப்பாடமாக பாராயணம் பண்ணுறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. description பாக்ஸில் கொடுத்துருக்குறோம். Garuda jeyanthi இந்த பாட்டை நீங்கள் பாராயணம் பண்ண ஆரம்பிக்கலாமே, உங்களுக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும்.